எல்லோருக்கும் வணக்கம். எலக்ட்ரானிக்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாமா? இது எல்லாமே ஸ்மார்ட் வாட்ச். நம்ம கடையில் போய் வாங்காட்டாலுமே சும்மா விண்டோ ஷாப்பிங் மாதிரி போய் பார்த்துட்டு வர்றதுக்கே நல்லா இருக்கும்ல. என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு போய் பார்க்குறதுக்கு தான். நம்ம போய் பார்க்க முடியலன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டாச்சுன்னா அதுவே பார்க்குறதுக்கு நல்லா ஆர்வமாக இருக்கும்ல பார்க்குறதுக்கு. நான் அப்படி தான், யாராச்சும் போட்டாங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ஆர்வமாக குக்கிங்கோட இதெல்லாம் போய் ஓ என்னெல்லாம் இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு ஆசையாக போய் பார்த்துட்ருப்பேன். நான் வாங்காட்டாலும் ஓ இதெல்லாம் இருக்கா இப்படிலாம் இருக்கா அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு தான். இந்த ஸ்மார்ட் வாட்ச்லாம் இதெல்லாம் பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குல்ல, ட்ரெண்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் அந்த ஸ்ட்ராப் எல்லாம் கொஞ்சம் பெருசாக வச்சு தான் பார்த்துருக்கேன். இது எல்லாமே இந்த ஸ்ட்ராப் வந்து குட்டியாக இருக்குது. இந்த மாதிரி தான் நான் வந்து முந்தி பார்த்துருக்குறேன். நான் இதான் ஃபஸ்ட் டைமாட்டம் அந்த சின்னதாக ஸ்ட்ராப் வச்சு பார்க்குறேன். நான் நார்மலாக முந்தியெல்லாம் நம்ம வாட்ச் கட்டுவோம்ல, அந்த மாதிரியே இருக்குது. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த உள்ளாடி அந்த இதெல்லாம் நம்பர்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரேட்டெல்லாம் அது ஒரு 8000 ருபீஸ் நம்ம ஒரு ரூபாய்க்கெலாம் வரும். இது வந்து ஏர் ஃப்ரையர். இது இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இப்போ இது ஈதுக்குன்ட்டு நிறைய ஆஃபர்லாம் வச்சுருக்குறாங்க. ஏர் ஃப்ரையர் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக நிறைய வீடுகளில் வச்சுருக்குறாங்க. இது நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரையெல்லாம் கூட எண்ணெயிலலாம் நம்ம பொரித்து எடுக்கிறது, எண்ணெய் போடாமலே அழகாக இதில் நம்ம ப்ரெஷ் பண்ணிவிட்டு வச்சாலே நமக்கு வந்து இந்த எண்ணெயில் பொரித்து எடுக்கிற மாதிரியே இருக்கும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, மீன் பொரிக்கிறது, சிக்கன் பொரிக்கிறது, அதெல்லாமே இதில் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இதே மாதிரி செய்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றாங்க. கேக்கு, மஃபின்ஸ் அது கூட இதில் செய்யலாம் அப்படின்ட்டு. நம்ம சில இது ஃபிஷ்லெல்லாமே வந்து நிறைய அந்த கொழுப்புள்ள ஃபிஷ்ஷாக இருக்கும். அது எல்லாமே நம்ம எண்ணெய் எதுவுமே போடாமலே நம்ம வச்சாலே அதிலிருந்தே ஆட்டோமேட்டிக்காக எண்ணெயெல்லாம் வரும் அப்படின்றாங்க. எங்கள் வீட்டில் இல்லை ஆக்சுவலாக. இதை பார்க்கும் போது வாங்கலான்னு தோணும். ஆனால் எங்கே கொண்டு வைக்கிறதுக்கு, எல்லாம் வாங்கி கொண்டு எங்கெங்கே வைக்கிறது? இது ஃபுல்லாகவே நிறைய இப்போ நிறைய பேர் இது வாங்குறனால இதுக்கு ரேட்டெல்லாம் இப்போ எப்படி இருக்குன்னா 8000 ருபீஸ் அந்த ரேட்டில் இருக்குது. இது வாங்கி வச்சாச்சுன்னா வீட்டில் நம்ம வந்து ஒரு மந்த்துக்கு 1 லிட்டர் எண்ணெய் வாங்குறோன்னா, 2 லிட்டர் எண்ணெய் வாங்குறோன்னா 1 லிட்டரே போதும்னு நினைக்கிறேன். இது வந்து சிட்ரஸ் ஜூஸர். சிட்ரஸ் ஜூஸர் நம்ம இந்த ஆரஞ்சு பழத்தெல்லாம் இப்படி வச்சாச்சுன்னா போதும், நல்லா அதில் ஜூஸ். முந்தி நம்ம கையால் அழகாக நம்ம பிழிஞ்சிட்டு இருந்தோம், சாத்துக்குடி பிழிகிறது அப்படின்ட்டு சொல்லுவோம்ல. இப்போ வந்து அதுக்குன்னே ஒரு மிஷின் வந்துட்டுது, பிரெட் டோஸ்டர்.
பிரெட் டோஸ்டருமே முந்தியெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது, தோசைக்கல்ல தான் அப்படியே போடுறது. இப்போ அதுக்கு ஆனால் அது ஆக்சுவலி இதெல்லாமே இந்த பேச்சுலர்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும். அது அந்த சிட்ரஸ் ஜூஸரே 2 இதை வச்சு ஜூஸ் எடுக்கிறதுக்கு. ஆக்சுவலி முந்தி எங்கள் வீட்டில் வந்து அந்த டோஸ்டர் இருந்துச்சு. இது வந்து காட்டன் கேண்டி இருக்குல்ல, அது அழகாக கலர் கலராட்டு அதில் வர்ற மாதிரி வச்சுருக்குது காட்டன் கேண்டி. எங்கள் வீட்டில் வந்து கிஃப்டாட்டு முந்தி இந்த டோஸ்டர் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. சாண்ட்விச் மேக்கர்லாம் ரொம்ப நாள் பசங்க வந்து குட்டியாக இருக்கும் போது ரொம்ப நாள் அது யூஸ் பண்ணுறது உண்டு. ஆனால் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அது. அதனால அதை அப்படி யூஸ் பண்ணாமலே இருந்துட்டேன். அதுக்கு சும்மா தோசைக்கல்லே சூடு பண்ணிட்டு போயிடலான்ட்டு. இது வந்து PS4 இருக்குல்ல, அதுக்குள்ளே சிடி அதெல்லாமே. இது வந்து ஒரு நல்ல கிஃப்ட் ஐட்டம் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு ஒரு கிஃப்ட் கிட் அப்படின்னே இருந்தது. இது இந்த உடனே இந்த நம்ம கேமரா இருக்குல்ல, நம்ம உடனே நம்ம ஃபோட்டோ வரும்ல, அந்த கேமரா இது. நிறைய பேர் முந்தி நிறைய பேர் நம்ம எங்கேயாச்சும் இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் போயாச்சுன்னா 5 நிமிஷத்தில் 5 நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே உங்களுக்கு ஃபோட்டோ தருவேன் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி டெக்னிக் உள்ளது தான் இது. நல்லாயிருக்கு அது. அதுவுமே ஒரு 8000 ருபீஸ்ட்டு இருந்துச்சு. இது வந்து ஹேர் ட்ரையர், ஹேர் ஸ்ட்ரைட்டனர், அப்புறம் ஹேர் ஸ்டைலர், அதுவே நிறைய இருந்துச்சு. சுற்றி சுற்றி இருந்துச்சு. நான் ஒரு சைடு மட்டும்தான் எடுத்தேன். இது வந்து அந்த மஸ்கிட்டோலாம் வீட்டில் இருக்குல்ல, கொசு, அது கொல்றதுக்கு. இதை நம்ம சார்ஜ் பண்ணியாச்சுன்னா அங்கங்கேயா இதை தொங்க போட்டாச்சுன்னா போதும்னு நினைக்கிறேன். ஆமாம், அதில் வந்து கொசுவெல்லாம் வந்து இது பண்ணிடும்னு நினைக்கிறேன். முந்தி எங்கள் அப்பா நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது சைனா எங்கேயோ இருந்து எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அழகாக இந்த மாதிரி ஆக்சுவலாக அதை வந்து ஆன்லேயே வச்சுருவாங்க. அப்படி ப்ளூ கலர் லைட் எரியும். அது நைட்டு நம்ம போட்டு வச்சாச்சுன்னா மார்னிங் எடுத்தால் அதுக்குள்ளாடி கொசு அந்த லைட் அட்ராக்ஷனில் வந்திருக்கும், உள்ளாடி கொசுவெல்லாம் செத்து கிடக்கும். அப்புறம் நம்ம அதை எடுத்து க்ளீன் பண்ணணும். ஜஸ்ட்டு வெளியே போட்டால் போதும். எங்கள் அப்பா வந்து இந்த கப்பல் மர்ச்சன்ட் நேவி சீமேனாட்டு ஒர்க் பண்ணாங்க. அப்போ நிறைய ஊருக்கெலாம் போவாங்க, நிறைய கண்ட்ரீஸுக்கெலாம் போவாங்க. அந்த டைமில் அப்பா வாங்கிட்டு வர்றது, ஒவ்வொரு ஊரில் என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குமோ அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இதுவுமே இது இந்த வாட்டர் டிஸ்பென்சர் இருக்குல்ல, அதுதான். அதுவுமே இப்போ நிறைய வீடுகளில் வைக்கிறாங்க. நம்ம நார்மலாக கோல்டு வாட்டர், ஹாட் வாட்டர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி உள்ளது. இது இப்போ ஏசி எல்லாமே எல்லா வீடுகளையும் இனி சூடு ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அதெல்லாம் இனி வைப்பாங்க. இது வந்து இந்த சப்பாத்தி எல்லாம் மிக்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த கேக் நம்ம இதெல்லாம் பண்ணுறோம்ல, குக்கீஸ் பண்ணுறதுக்கு மிக்ஸ் பண்ணுறது, அது ஈவன் கேக்கே நம்ம அதில் மிக்ஸ் பண்ணலாம். நம்ம கரெக்டாக போட்டாச்சுன்னா மிக்ஸ் பண்ணலாம். இதுவுமே வந்து பிளெண்டர் மாதிரி டைப்பில் தான் நிறைய இருக்குது. ஆக்சுவலி சொல்ல போனால் பார்க்குறதுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல் தான். நம்ம இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கே ஒரு பெரிய ஹால் மாதிரி வச்சு சுற்றி நம்ம அந்த கவுண்டர் டாப் மாதிரி வச்சுட்டு அதில் எல்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். சென்டரில் அந்த ஐலாண்ட் கிச்சன்லலாம் சென்டரில் கொஞ்சம் போர்ஷன் இருக்கும்ல, அது மாதிரி வச்சுட்டு சாப்பர் பார்க்கும்போது எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சாப்பரே வந்து நிறைய நம்ம இந்த மீட்டெல்லாம் சாப் பண்ணுற மாதிரியே இருக்குது. கட்லெட்ஸ்லாம் போடுறாங்கல்ல, இந்த மாதிரி வேறு ஏதாவது பண்ணுறதுக்கெல்லாமே இதெல்லாம் மீட்டே இதில் வந்து அழகாட்டு இதில் சாப் பண்ணிலாம் வந்துடுது. நான் ஆக்சுவலி இந்த ஆனியன் வந்து ஸ்லைஸ் பண்ணி வர்ற மாதிரி எனக்கு ஏதாவது ஸ்லைசர் இருக்குமா அப்படின்னு நான் எப்போவுமே போனால் தேடுவேன். நான் இந்த பிரியாணிலலாம் அழகாட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஸ்லைஸ் பண்ணி அந்த ஆனியன் வந்து எனக்கு பண்ணதுக்கு வராது. அதனால் நான் அப்படி பார்ப்பேன்னா இந்த சாப்பர்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சின்னதாக ஏதாவது சாப்பெல்லாம் வாங்கி வச்சாச்சுன்னா இந்த கேபேஜ் எல்லாம் நம்ம வெட்டிகிட்டு இருக்கிறதுக்கு, வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அதெல்லாம் நம்ம டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். இதெல்லாம் மீட் சாப்பர், மீட் மட்டும் இதை சாப் பண்ணுறது போட்டாச்சுன்னா குட்டி குட்டியாக வந்துடும். இதில் வந்து இந்த பர்கர்லாம் பண்ணுறாங்களா, அதுக்கெலாம் இது யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த சிக்கனை மின் சிக்கன் இருக்குல்ல, இல்லைன்னா மின் மீட் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்துடுது. அப்புறமாட்டு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல யூஸ்ஃபுல் ஐட்டம். இது ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் இருக்குது. இது எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் இருக்குல்ல, இது வந்து இந்த நம்ம கேஸ்லலாம் பிள்ளைங்க கரெக்டாக அந்த ரைஸ்லாம் குக் பண்ணும்போது கரெக்டாக குக் பண்ணலை அப்படின்னா இதில் ஒரு கப்புக்கு 2 கப்பு போட்டு வச்சாச்சுன்னா அது குக் ஆனால் ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆயிரும். ஆக்சுவலாக அதில் பிரியாணி எல்லாமே பண்ணலாம், எல்லாமே அந்த ரைஸ் குக்கரில் செய்யலாம். அது நல்லா யூஸ்ஃபுல். இந்த பேச்சுலர் பசங்க எல்லாம் புதுசாக சமையல் படிக்கிறவங்க, நம்ம அது பக்கத்தில் நிற்கணுன்னே வேண்டாம், எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அது குக் ஆனால் அதுக்கப்புறமும் இல்லை ஓமாவும் இருக்கும். நம்ம இந்த ஹாட் பாக்ஸ்லலாம் வைக்கிற மாதிரியே. இது இப்போ வந்து ஏர் ப்யூரிஃபையர் பாருங்கள் என்னெல்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா. ஏர் வந்து பொல்யூஷனாக இருக்கிறனால அதை ப்யூரிஃபை பண்ணதுக்கு கூட இப்போ வந்து இது ஒன்று, ஏர் கண்டிஷ்னர் ஒன்று, என்னெல்லாம் வீட்டில் வைக்கணும்னு பாருங்கள். இது ஒரு வீடு மாடல் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதில் எந்தெந்த இடத்துல என்னென்ன வைக்கணும் அப்படின்ட்டு.
கேமரா இருக்குல்ல, அது கூட இருக்குது. சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதெல்லாமே வச்சுருக்காங்க ஃபுல்லாக. இந்த டிவி எல்லாம் பெரிய பெரிய டிவி இருக்குல்ல, எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஷாப்லலாம் போயாச்சுன்னா எனக்கு இது பார்க்க ரொம்ப பிடிக்கும். அப்படி ரொம்ப அப்படி நேச்சுரலாகவே அந்த டிவி. ஆனால் நம்ம வீட்டில் போட்டால் இவ்வளோ அழகாக வராது, இவ்வளோ பெரிய டிவி வச்சு தான் வருமானு தெரியல. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு எப்போவுமே எனக்கு இது அப்படி பார்க்க ரொம்ப பிடிக்கும். நான் போனேன்னா அப்படி பார்த்துட்டே இருப்பேன். அதில் இதில் குக் பண்ணுறதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் ரொம்ப. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் நினைப்பேன், இதெல்லாம் மாதிரி நமக்கு வீட்டில் வரமாட்டீங்க அப்படின்னு இதை பார்க்கும் போது எனக்கு தோணும். எனக்கு இது நம்ம காட்டன் கேண்டி நம்ம ஆல்ரெடி ஒரு ஒன்று பார்த்தோம்ல, அதே இது. குக்கிங் ரேஞ்ச்லேயே நல்லா நிறைய நம்ம குக்கிங் ரேஞ்ச்லேயே மேலே இது பண்ணிவிட்டு கீழே நம்ம ஓவன்லாம் இருக்குது, கிரில் பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். ஆக்சுவலி எங்கள் வீட்டில் இதில் சின்ன இது வந்து எலக்ட்ரிக் குக்கிங் ரேஞ்ச். இது நம்ம கேஸ் எல்லாம் இல்லாமலே. ஆக்சுவலாக இங்கே பேரின்லலாம் எப்படின்னா கரண்ட் போகவே செய்யாது. ஆக்சுவலி இது டெசர்ட் இது தெரியும்ல, அரப் கண்ட்ரீஸ் எல்லாமே டெசர்ட்டு தான். தண்ணி இல்லை அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். நம்ம ஆக்சுவலாக இங்கே வந்து நம்ம ஊர்லலாம் வந்து நல்லா எல்லா வளமும் இருக்குது. ஆனால் வந்து அடிக்கடி பவர் கட் ஆகுது. இங்கே வந்து கரண்ட்டு போகவே செய்யாது. அதாவது இயர்லி ஒன் டைம் ஏதாவது மெயின்டெனன்ஸ்க்குனும் அதுவும் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு 1 hour 2 hour இல்லைன்னா ஒரு 5 hours அப்படி தான் கட் பண்ணுவாங்க. இதுவே வந்து இண்டக்ஷன் இருக்குல்ல, இண்டக்ஷன் ஸ்டவ் அதை மாதிரி அதுதான். ஆமாம், ஹாட் பிளேட்னு ஏதோ வச்சுருக்குறாங்க. அது நம்ம இதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தது அந்த கார்மெண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் நமக்கு இது பண்ணுறது. இதுலேயுமே நிறைய இதுவுமே நமக்கு இப்போது சில நேரங்களில் நம்ம யூடியூபுக்கெலாம் நம்ம குக்கிங்லாம் எடுக்கிறோம்ல, நம்ம கிச்சன்லலாமே வந்து கொஞ்சம் நமக்கு பேக்லலாம் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கூட நம்ம ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். வச்சுட்டு டேபிளில் வச்சு அழகாக செட் பண்ணிவிட்டு கூட குக் பண்ணலாம். இது இந்த பார்பிக்யூ இருக்குல்ல, அது நம்ம பண்ணுறது தான். அதையும் எலக்ட்ரிக்கல்லே பார்பிக்யூ பண்ணுறது. சிக்கன் நம்ம இந்த சார்கோல் வச்சு பண்ணுவாங்களா, அதுவே இப்போ இதுவுமே நிறைய வீடுகளில் இப்போ வச்சுருக்குறாங்க. நம்ம சார்கோல் வச்சு பார்பிக்யூ அதெல்லாம் பண்ணுறதுக்கு பதிலாட்டு ஆக்சுவலி அதெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தி தான் அது. ஏன்னா அதில் எண்ணெய் எல்லாம் அப்படி போயிரும்ல நம்ம குக் பண்ணும்போது, ஃபேட் எல்லாமே போயிடும். அதனால் அதெல்லாமே கொஞ்சம் நல்லது தான். இது காஃபி மேக்கர்.
பாருங்கள் என்னெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? காஃபி மேக்கர். நம்ம என்ன ஒரு காஃபி பவுடரை நம்ம போட்டு ஒரு கப்பில் ஒரு கொஞ்சம் காஃபி பவுடரும் சீனியும் போட்டு பாலையும் போட்டாச்சுன்னா சூப்பராக காஃபி குடிச்சிட்டே இருந்தோம் ஒரு காலம். இப்போது காஃபி மேக்கர்னும் டேஸ்ட்டு தெரியலை, அதுவும் இதுவும் எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குன்னே தெரியலை. நமக்கு அதுவே டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்ன தான் வந்தாலும் ஃபில்டர் காஃபி அதுவும் ஒன்று இருக்குல்ல, நிறைய பேருக்கு அதுவும் ஃபேவரேட்டாக இன்னும் இருக்குது. சப்பாத்தி மேக்கர், அது நம்ம ஒரு சப்பாத்தி மேக்கர். இதுவே நான் புதுசாக பார்க்கேன்னா ஐஸ் மேக்கர்னு இருந்துச்சுது. இதெல்லாம் ஆக்சுவலாக நம்ம இந்த பிக்னிக் போகிறவங்க இல்லைன்னா வீட்டிலே நிறைய ஜூஸ் அந்த மாதிரி போடுறவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி பார்க்கும்போது தான், ஓ இப்படிலாம் இருக்கா, இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சில நேரங்களில் ஆச்சரியமாட்டு பார்ப்பேன் நான். சிலங்களா ஐயோ நமக்கு தான் ஒன்றும் தெரியலையோ, பட்டிக்கட்டா முட்டாய் கடையை பார்த்தோன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பார்க்குற மாதிரி இருக்குதோன்னு தோணும். ஆனால் வேறு யாரை கேட்டால், ஓ நானும் இதே மாதிரி தான் பார்க்கேன்னு யாராவது சொன்னால் ஆமாம் சரி ஓகே. இது வந்து இந்த ஏர் ஃப்ரையர், இது ஏர் ஃப்ரையரில் இது டீப் ஃப்ரையர், இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஃப்ரை பண்ணக்கு. அதான் ஆக்சுவலி இந்த கடையை அந்த மாதிரிலாம் வச்சுருக்கவங்களுக்கு யூஸ் ஆகும். இது ஃபுல்லாக நம்ம ஊர் ஐட்டம். கிரைண்டர் பாருங்கள், நமக்கு இந்த கிரைண்டர், மிக்சர், மிக்சி 2 ஐட்டம் இருந்தால் போதும், ஃபுல்லாக வருஷத்தையும் ஓட்டிடலாம். தோசை இட்லி எல்லாம் செய்து. இது வந்து ரோபோட்டு கிளீனர். இது பாருங்கள், முந்தி விளக்குமாறு அதெல்லாம் இருந்து இப்போ வந்து வேக்யூம் கிளீனர் அதெல்லாம் போய் இப்போ ரோபோட் கிளீனரே வந்துட்டு அசையவே வேண்டாம், நம்ம ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு. இப்போ ஆக்சுவலி என்ன பண்ணுறாங்கன்னா, சென்னை இப்போ இந்தியாவில் வீடு வச்சுட்டு இந்த மாதிரி வெளிநாடுகளில் இருக்கிறவங்க இங்கே மொபைலில் இருந்துகிட்டே வீட்டை வந்து க்ளீன் பண்ணிடுறாங்க. என்ன ஒரு காலம் பார்த்தீங்களா? முந்தியெல்லாம் நம்ம இருந்து எல்லாம் அப்புறம் எல்லாம் நம்ம இதெல்லாம் செய்துட்டு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஜிம்முக்கு போகிறோம், எக்ஸசைஸ் போடுறோம், நடக்கணும், வாக்கிங் பண்ணணும். நம்ம பழைய காலத்தில் எல்லாம் அம்மியில் அரைச்சி உரலில் இடித்து எவ்வளோ வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். உங்களுக்கும் என் கூட வந்து கடையில் இதெல்லாம் பார்த்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத நிறைய நம்ம பார்த்துக்கிட்டோம்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you. யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது ஷேர் பண்ணால் ஷேர் பண்ணுங்கள். Thank you.